ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே பயனுள்ள ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். சாயம் போகிற துணியில் வந்து சாயம் போகாமல் இருக்கிறதுக்கு எப்படி துவைக்கிறதுன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சாயம் ஒட்டிய துணியில் வந்து அந்த சாயத்தை வந்து எப்படி நம்ம ஈஸியாக நீக்கிறதுன்னு பார்க்கலாம். இது கூடவே நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு சிஸ்டர் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வடிகட்டியை எப்படி சுத்தம் செய்கிறதுன்னு கேட்டிருந்தாங்க. அதுவும் நம்ம வந்து பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாங்க. ரெண்டு பெட்ஷீட் வந்து புதுசாக வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்ததுமே அப்படியே பெட்டில் வந்து விரித்து படுத்து தூங்கிட்டோம். நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா இங்கே ட்ரெஸ்லலாம் அந்த ப்ளூ கலர் சாயம் வந்து ஒட்டி இருந்துச்சு. அப்போ தான் இது வந்து சாயம் போகுதுன்னு தெரிஞ்சுது. உடனே நான் வந்து என்ன பண்ணேன்னா வாஷிங் மிஷினில் வந்து இந்த பெட்ஷீட்டை தனியாக துவைக்க போட்டுட்டேன். ஆனால் அப்படி துவைச்சுமே அந்த சாயம் வந்து போகிறது நிற்கலை. அகெயின் அண்ட் அகெயின் அந்த சாயம் வந்து போயிட்டு தான் இருந்துச்சு. இந்த மாதிரி நம்ம வந்து புது ட்ரெஸ்லாம் வாங்கிட்டு வருவோம் ஆசையாக. அதை வந்து பார்த்திங்கன்னா சாயம் வந்து அதிகமாக போகும். அந்த மாதிரி போகும்போது நம்ம வந்து கையை வச்சே ஒவ்வொரு தடவையும் துவைப்போம். சில துணிகள்லாம் ஒரு தடவை சாயம் போகும், அதுக்கப்புறம் வந்து போகாது. ஆனால் சில துணிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ தடவை துவைச்சாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அதோட சாயம் வந்து போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி போகும்போது அதோட பிரைட் லுக்கே போயிடும், ஒரு மாதிரி ஃபேட் ஆயிரும் அந்த ட்ரெஸ்ஸோட கலரே. அப்போ நமக்கே கவலையாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நல்ல துணியிலலாம் சாயம் போகுது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு தடவை துவைங்க. இந்த மாதிரி துவைக்கும்போது சாயம் போகிற துணியாக இருந்தாலும் நெக்ஸ்ட் டைம்லேருந்து உங்களுக்கு வந்து சாயம் போகாது. அது எப்படி துவைக்கிறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பக்கெட்டில் வந்து பெட்ஷீட் போட்டு பாதி அளவுக்கு தண்ணி நிரப்பியிருக்கேன். இதில் பாருங்கள், பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் அந்த ப்ளூ கலர் சாயம் வந்து அப்படியே அந்த தண்ணியில் வந்து இறங்கியிருக்கு பாருங்கள். தண்ணியோட கலரே ப்ளூ கலரில் ஆயிடுச்சு. இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம கொட்டிடலாம். இப்போ வாளியில் பாதி அளவுக்கு தண்ணி நிரப்பிக்கலாம். இப்போ தண்ணியில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஐஸ் கட்டி சேர்க்கணும். ஐஸ் கட்டி கண்டிப்பாக சேர்க்கணும். ஐஸ் கட்டிக்கு பதிலாக நீங்கள் வந்து குளிர்ந்த நீர் கூட சேர்த்துக்கலாம். ஐஸ் கட்டி நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா இதில் வந்து ஒரு மூடி அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கங்க. வினிகர் என்ன பண்ணும் அப்படின்னா துணியில் இருக்கிற கலர் டை வந்து வெளியே வராமல் துணியில் வந்து அது நல்லா ஒட்டி இருக்க செய்யும். அதனால தான் நம்ம வினிகர் சேர்த்துருக்கோம். அடுத்து கடைசியாக இதில் ஒரு கை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சாதா உப்புக்கு பதிலாக நீங்கள் வந்து கல் உப்பு கூட சேர்த்துக்கலாம், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இதில் நம்ம வந்து எந்த துணியில் வந்து சாயம் போகுதோ அந்த துணியை வந்து சேர்த்துக்கங்க. துணியை நல்லா தண்ணிக்குள்ளே முக்கி விட்டுடலாம். இதை அப்படியே நம்ம ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சிடலாம். ஒரு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும்.
இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. பெட்ஷீட்டை வெளியே எடுத்து இப்போ வந்து இதை நல்லா பிழிஞ்சு எடுத்துடலாம். நீங்கள் இந்த மாதிரி துவைக்கும்போது எவ்வளோ சாயம் போகிற துணியாக இருந்தாலும் நெக்ஸ்ட் டைம்லேருந்து உங்களுக்கு வந்து சாயம் சுத்தமாகவே போகாது. இப்போ இந்த துணியை வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்து காய போட்டுடலாம். எப்போவுமே நீங்கள் வந்து ஒரு புது துணி வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வாளியில் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதில் அந்த புது துணியை போட்டு லைட்டாக பிழிஞ்சு பாருங்கள், சாயம் போகுதா என்னென்னு. சாயம் போகலை அப்படின்னா நீங்கள் வந்து மற்ற துணிகளோடு சேர்த்து நீங்கள் வாஷிங் மிஷினில் போடுங்க. அந்த மாதிரி செய்யும்போது நமக்கு மற்ற துணியில் வந்து சாயம் ஒட்டாமல் பார்த்துக்கலாம். சாயம் அதிகமாக போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த மெத்தடில் துணி துவைச்சி பாருங்கள். நெக்ஸ்ட் டைம்லேருந்து கண்டிப்பாக சாயம் போகாது. இப்போ நம்ம செகண்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். துணியில் ஒட்டிய சாயத்தை வந்து எப்படி ஈஸியாக நீக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெண்டு ட்ரெஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த பெட்ஷீட்டில் இருக்கிற ப்ளூ கலர் டை வந்து நல்லா ஒட்டிக்கிச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா என் பையனோட பேண்ட்டு. இதில் பாருங்கள் எவ்வளோ சாயம் ஒட்டியிருக்குன்னு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ட்ரெஸ்லலாம் சாயம் ஒட்டிருச்சு அப்படின்னா பளிர்னு ஒரு மாதிரி அசிங்கமாக தெரியும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த ட்ரெஸ்ஸை போடுறதுக்கே யோசிப்போம். நீங்கள் இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணும்போது எவ்வளோ சாயம் இருந்தாலும் உங்களுக்கு சாயம்லாம் ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். இந்த மாதிரி ஒயிட் கலர் ட்ரெஸ் மட்டும் இல்லாமல் கலர் துணியில் ஒட்டிய சாயத்தையும் நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணும்போது அந்த சாயம் எல்லாத்தையும் ஈஸியாக நம்ம வந்து நீக்கிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய டீ ஷர்ட்டு. இதுலேயுமே பாருங்கள் லைட்டாக அந்த ப்ளூ கலர் சாயம் வந்து ஒட்டியிருக்கு. எவ்வளோ சாயம் இருந்தாலும் எப்படி ஈஸியாக நீக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பக்கெட்டில் பாதி அளவுக்கு தண்ணி நிரப்பிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இதில் பேக்கிங் சோடா சேர்க்கணும். ஆப்ப சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். அதில் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்து இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இந்த தண்ணியில் எந்த துணியில் சாயம் இருக்கோ அந்த துணியை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இந்த தண்ணிக்குள்ளே நல்லா முக்கி விட்டுறலாம். இதை ஒரு முப்பது நிமிஷத்துக்கு அப்படியே ஊற வச்சிருங்க. இப்போ முப்பது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம குளியலுக்கு பயன்படுத்துகிற சோப்பு இருக்கு இல்லையா, அதை வச்சு எதுலெல்லாம் சாயம் இருக்கோ அந்த சாயத்தை வந்து நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். நம்ம துணி துவைக்கிற சோப்பு யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி குளியலுக்கு பயன்படுத்துகிற சோப்பு யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். எதுலெல்லாம் சாயம் இருக்கோ அதிலெல்லாம் அந்த சோப் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுடலாம்.
இப்போ பாருங்கள், இந்த துணியை வந்து நம்ம நல்லா துவைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம கொட்டிட்டு இன்னொருக்கா நம்ம தண்ணி பிடிச்சி இதை ஒருக்கா நல்லா அலசி எடுத்துடலாம். நல்லா அலசிட்டு இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்து காய போட்டுடலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த ப்ளூ கலர் சாயம் வந்து சுத்தமாக இல்லை பாருங்கள். அது எல்லாமே நல்லா ரிமூவ் ஆகி வந்துருச்சு. இதை காய போட்டுட்டு அகைன் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பளிச்சுன்னு புத்தம் புதுசாக நம்ம ட்ரெஸ் ஆயிருச்சுன்னு. எவ்வளோ சாயம் இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி துவைக்கும் போது அந்த சாயம் எல்லாமே ஈஸியாக நீக்கிடலாம். இனி வந்து சாயம் ஒட்டிருச்சே அப்படின்னு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரெஸ்ஸில் சாயம் எங்கே ஒட்டிச்சுனே அடையாளம் தெரியாத அளவுக்கு அது காணாமலே போயிடும். உங்கள் ட்ரெஸ்ஸு வந்து பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு புத்தம் புதுசாக ஆகிடும். நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இனி சாயம் போயிடுச்சேன்னு நம்ம கவலைப்பட தேவையில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தேர்ட் டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் வந்து டீலாம் வடிகட்டுறதுக்கு இது போல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வடிகட்டிலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லியுமே இதில் வந்து வடிகட்டும் போது நாளாக ஆக இதுக்குள்ளே வந்து அப்படியே அந்த டீ தூள்லாம் போய் சேர்ந்து உள்ளுக்குள்ளே வந்து கரை படிஞ்சிருங்க. அந்த மாதிரி ரொம்ப அதிகமாக கரை படிச்சிருச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து யூஸ் பண்ணுற டிஷ்வாஷிங் சோப்பு அல்லது டிஷ்வாஷிங் லிக்யூடு வந்து யூஸ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணோன்னா அந்த கரை வந்து அவ்வளோ ஈஸியாக போகவே செய்யாது. இதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுட்டு அதில் முக்கால் அளவுக்கு நிரம்புற மாதிரி தண்ணி சேர்த்துக்கங்க. தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணிட்டு அடுப்பு நல்லா மிதமான தீயிலே வச்சுட்டு சூடு பண்ணிக்கலாம். லைட்டாக பபிள்ஸ் விட்டு வருங்க. இப்போ பாருங்க, லைட்டாக முட்டை முட்டையாக வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் இதில் வந்து நம்ம பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். அதாவது ஆப்ப சோடா இருக்கு இல்லையா, அதுதான். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கங்க. இப்போ அடுத்ததாக இதில் நம்ம துணி துவைக்கிற பவுடர் வந்து சேர்த்துக்கலாங்க. வாஷிங் பவுடர் இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் துணி துவைக்கிறதுக்கு பவுடர் யூஸ் பண்ணல, லிக்யூடு தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, பாத்திரம் தேய்க்கிறதுக்கு நீங்கள் பாத்திரம் தேய்க்கிற லிக்யூட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது கூட நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு எந்த வடிகட்டியில் நமக்கு கரை அதிகமாக இருக்கோ அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வடிகட்டியை உள்ளுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பு நல்லா குறைவான தீயிலேயே வச்சுட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே விடும்போது இதுக்குள்ளே இருக்கிற அந்த அழுக்கு எல்லாமே இந்த தண்ணியில நல்லா இறங்கி வந்துருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்க, இந்த தண்ணியோட நிறத்தை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எந்த அளவுக்கு அழுக்கா இருக்குன்னு.
இது நல்லா சூடாக இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக எடுங்க. ஒரு இடிக்கல் யூஸ் பண்ணி வெளியே எடுத்துருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு இதை தனியாக கீழே கொட்டிடுங்க. அடுத்த ஸ்டெப் என்னென்னா, நம்ம வந்து தண்ணியில் லைட்டாக அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் பாத்திரம் தேய்க்கிறதுக்கு சோப்பு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த சோப் எடுத்துக்கோங்க. அல்லது டிஷ்வாஷிங் லிக்யூட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா லிக்யூடை வந்து ஸ்க்ரப்பரில் தொட்டு இது போல் அந்த டீ வடிகட்டியில் எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தண்ணியில் கழுவி எடுத்துட்டீங்கனாலே உங்களோட டீ வடிகட்டி வந்து நல்லா பளிச்சுன்னு ஆயிருங்க. இப்போ பாருங்க, நம்மளோட டீ வடிகட்டி வந்து எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு. ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கும் இப்போக்கும் உங்களுக்கு பார்க்கும்போதே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் உங்கள் வீட்டில் இது போல் க்ளீன் பண்ணிங்கனாலே போதுங்க. அழுக்கு எதுவும் படியாமல் நம்ம வந்து நல்லா பளிச்சுன்னு மெயின்டைன் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.